வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. எத்தனையோ சேனல்கள் போட்டி போட்டு வந்தாலும் சன் டிவி சீரியலுக்கு ஈடாக வேறு எந்த சேனல்களும் டொப்பில் வருவதற்கு இடமில்லை. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான சீரியல்களை வைத்து மக்களிடம் ஒரு நிலையான முத்திரையை பதித்து விட்டது. அடுத்தபடியாக விஜய் டிவி ஒரு பக்கம் சீரியல் என்றும் இன்னொரு பக்கம் ரியாலிட்டி ஷோ, நகைச்சுவை போன்ற புது புது நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி மக்களிடமிருந்து வரவேற்பை பெற்றுவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஜீ தமிழ் எப்படியாவது இந்த வரிசையில் நாமும் இடம் பிடித்து விட வேண்டும் என்று மக்களை கவரக்கூடிய வகையில் புது புது சீரியல்களை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது பல சீரியல்களை மக்கள் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அதில் இதயம், அண்ணா, கார்த்திகை தீபம், நினைத்தேன் வந்தாய், சந்தியா ராகம் போன்ற இந்த சீரியல்கள் அனைத்தும் டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடித்து விட்டது. அந்த வகையில இதயம் சீரியல்ல பாரதி மற்றும் தமிழை உண்மையாக நேசிக்கும் ஆதியின் போராட்டமான கல்யாண வாழ்க்கையில் பல இடைஞ்சல்களை கொடுக்கும் குடும்பத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கதை நகர்ந்து வருகிறது. இதனால இந்த நாடகத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு கொடுத்து தொடர்ந்து மக்கள் பார்த்து கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக செம்பருத்தி நாடகத்தின் மூலம் ஜீ தமிழ்ல நுழைந்த கார்த்திக் தொடர்ந்து மக்களை கவர்ந்து வருகிறார். தற்போது கார்த்திகை தீபம் என்ற நாடகத்தின் மூலம் மக்களின் பேராதரவு கிடைத்திருக்கின்றது. மேலும் அண்ணா சீரியலில் நடிக்கும் மிர்ச்சி செந்தில் விஜய் டிவியில் நடித்து சரவணன் மீனாட்சி என்ற வெற்றி தொடரின் மூலம் ஜீ தமிழில் நுழைந்து ஆட்ட நாயகன் என்று சொல்லும் அளவிற்கு ஜொலித்துக் கொண்டு வருகிறார். இவருடன் சேர்ந்து இவரின் மனைவியாக நடிக்கும் பரணி என்கின்ற நித்யாராம் யதார்த்தமான நடிப்பு மக்களை கவர்ந்து விட்டது. மேலும் நினைத்தேன் வந்தாய் என்ற சீரியல் மூலம் பிக் பாஸ் கணேஷ் வெங்கட்ராமுக்கு புது சான்ஸ் கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். அதனால கிடைத்த இந்த சான்ஸை சரியாக பயன்படுத்தும் விதமாக மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறார். இதனைத் தொடர்ந்து சந்தியா ராகம் என்ற சீரியல் மக்களின் ஃபேவரட் நாடகமாக இடம் பிடித்து வருகின்றது. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கும்படி மக்களுடன் ஒன்றி போய்விட்டது. இப்படி சன் டிவில மற்றும் விஜய் டிவிக்கு இடையே புகுந்து விடலாம் என்று ஜீ தமிழ் வித்தியாசமான கதைக்களங்களை கொண்டு புத்தமுது நாடகங்களை களமிறக்கி வெற்றி பெற்று வருகிறது. இதையெல்லாம் கமுக்கமாக இருந்து வேடிக்கை பார்க்கும் சன் டிவி சேனல் மட்டும் சும்மா இருந்துடுமா என்ன? அதனால அவங்க பங்குக்கும் புத்தம்புது நாடகங்களை இறக்கி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில புதிதாக வந்திருக்கும் மருமகள் லட்சுமி, அனாமிகா மற்றும் வர இருக்கின்ற ஆடுகளம் போன்ற நாடகங்களை வைத்து யாருமே பக்கத்துல வர முடியாத அளவுக்கு உயரத்துக்கு போய்க்கொண்டே பதிலடி கொடுத்து வருகிறது. யார் என்ன சீரியல் பாக்குறீங்க, எந்த சேனலை விரும்பி பாக்குறீங்க? சோ உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.